அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. திருவோண அமாவாசை குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வம் பெருக, குடும்பத்தில் எதிர்பாராத பணவரவு வர, குடும்பத்தில் நல்லது நடக்க உங்களோட பித்ருக்களுக்கு வீட்டில் படையல் போட்டு பரிகார வழிபாட்டை செய்யக்கூடிய ஒரு சூட்சமத்தை இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்ற. புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய திருவோணம் பெருமாளுக்கு மிகவும் உகந்தது. அதோடு வரக்கூடிய தை அமாவாசை உங்களுக்கு எதிர்பாராத செல்வத்தை ஆனந்தத்தை தரும். ஜனவரி 29ஆம் தேதி இதை நீங்கள் செய்தால் போதும், அற்புதங்கள் ஏற்படும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், முழுமையா பதிவு செய்யற உங்களுக்காக. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வருகின்ற புதன்கிழமை ஜனவரி 29ஆம் தேதி உத்தராயணம் குரோதியாண்டு தை 16ஆம் தேதி வருகிறது. திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய தை அமாவாசை. அந்த நாளில் நீங்கள், அதாவது வரும் புதன்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி முதல்ல தலைக்கு குளிச்சுட்டு ஒரு கை அளவு பச்சரிசியை எடுத்து 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா காலையிலேயே சுற்றி கொண்டு போய் வடக்கு திசையில் போட சொல்லிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, சின்ன பையங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். பண்ணதுக்கப்புறம் காலையில் எந்த உணவும் வீட்டில் செய்யாதீங்க. அதற்கு பதில் அச்சு வெல்லத்தை ஒன்றை எடுத்து பொடி பண்ணி அது மேலே லைட்டாக எள்ளை தூவி கொண்டு போய் உங்கள் வீட்டு காம்பவுண்டு சுவரில் ஒரு குட்டி டம்ளரில் தண்ணியும் வச்சிருங்க. அது பித்ருக்களா அன்னைக்கு வீட்டுக்கு வரவழைச்சு, இன்னைக்கு உங்களுக்காக நாங்கள் விரதம் இருக்கிறோம், உங்களோட ஆசையை பெறுவது தான் எங்களுக்கு முக்கியம், உங்களோட ஆசையும் அருளும் இருந்தாவே எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிறது. வச்சுட்டு காலையில் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மதியம் சரியா 11 மணிலிருந்து 1 மணிக்குள்ள சைவ உணவுகளை உங்கள் வீட்டில் சமையலாக செஞ்சு அதை ஒரு பெரிய வாழை இலையை போட்டு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சு கண்ணாடியில் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு சைவப்படைகளை போட்டு உங்களோட குலதெய்வத்தை உங்களோட முன்னோர்களோட பேரையெல்லாம் சொல்லி, இங்கே உங்களுக்காக படையல் போட்டிருக்கிறோம், இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து உணவு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு அருள் புரியுங்கள், எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாவங்களுக்கும் மன்னிப்பு தாருங்கள், இந்த வாழ்க்கையில எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தாருங்கள், நாங்கள் உண்மையா நேர்மையா பக்தியோட செல்வ செழிப்பான தெய்வத்தை தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்னு வேண்டிக்கங்க. அதற்கப்புறம் அந்த சாதங்களை எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. குழப்பி உருண்டையாக தயார் பண்ணி அதை கொண்டு போய் மறுபடியும் காகத்துக்கு வச்சுக்கிட்டு முடிஞ்சால் ஒரு 3 பேர்த்துக்கு உங்கள் கையால் சாப்பாடு போட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்கள்.
இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், அப்பா அம்மா இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். முன்னோர்களை யார் ஒருவர் முக்கியமாக நினைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கே பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் இந்த தை அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா சீனர்கள் வந்து அவங்களோட புத்தாண்டே தை அமாவாசை அன்னைக்கு தான் கொண்டாடுறாங்க. ஏன்னா அதுதான் தொடக்கம்னு சொல்றாங்க. நமக்கும் தொடக்கமும் தை அமாவாசை தான். தை அமாவாசை அன்று நீங்க யார் ஒருவர் ஒரு வழிபாடை செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில தான் நிச்சயமாகவே தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற சூட்சமும் கிடைக்கும். ஸோ தை அமாவாசைக்கு அடுத்த நாள் எப்படி சந்திரன் வளர்ந்து வளர்ந்து பிரகாசமாக ஜொலிக்க போகின்றாரோ அதுபோலவே உங்க குடும்பத்திலையும் ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. இதைய வரும் புதன்கிழமை அனைவரும் செய்யுங்கள். இரவு படுக்க போகும்போது ஒரு 11 ரூபா காசை எடுத்து மஞ்சள் தேய்ச்சு, ஒரு வெள்ளை துணியிலையும் மஞ்சள் தேய்ச்சு, காசுலையும் மஞ்சள் தேய்ச்சு முடிச்சு போட்டு ஒரு புனுகு தடவி உங்க குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. குலதெய்வமே, இன்னைக்கு நாங்கள் விரதம் இருந்து உங்களை நினைச்சு வீட்டில் வழிபட்டு இருக்கிறோம். அடுத்த மாசம் வந்து உங்களை பார்க்கறேன். அதற்குள்ள நம்ம குடும்பத்துல நல்ல செல்வ செழிப்பு பெருகணும், எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கணும், எங்க உழைப்புக்கேற்ற மாற்றங்கள் வரணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இதை வேண்டுவதின் மூலமாக நிச்சயமா ஒரு சூட்சம மாற்றங்களை நீங்க உணர முடியும். ஒரு தமிழனை பொறுத்தளவுக்கு எந்த வழிபாட்டை விடுகிறாரோ, கடவுள் நம்ம சொல்லக்கூடிய சிவன், முருகன், குபேரர் வழிபடுறீங்களோ வழிபடலையோ அது உங்க இஷ்டம். ஆனா குலதெய்வத்தை வழிபாடாம இருந்தா குலம் தலைக்காது, குலம் நிலைக்காது, குலம் வளம் பெறாது. அந்த வளத்தை, நலத்தை, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய திருவோண நட்சத்திரத்து புதன்கிழமை அமாவாசை என்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சுபிக்ஷங்கள் ஏற்படும். அந்த நாள்ல நான் காசியில உங்களுக்காக சிறப்பு திலாகோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திலாகோமம் ஏன் செய்ய வேண்டும்? ஒரு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க, குடும்பம் வளர்ச்சி பெற, குடும்பத்துல முன்னேற்றங்கள் கிடைக்க, குடும்ப பிரச்சனைகள் தீர, சொந்த வீடு அமைய, பித்திருக்களின் ஆசைகளின் மூலமாக தொழில் வியாபாரத்துல முன்னேற்றங்கள் கிடைக்க திலாகோமம் வருஷத்துக்கு 3 முறை பண்ணணும். அதுல இந்த வருஷத்துல முதல் திலாகோமம் இந்த தை அமாவாசையில வருது. இதுல 29ஆம் தேதி காசில திலாகோமம் பண்ணிட்டு விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணி அன்னபூர்ணி அம்மாவை பார்த்து தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த நாள் மகா கும்பமேளா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளாவுக்கு போய் அங்கேயும் ஒரு யாகம் பண்ணி சிறப்பு பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். ஆதலால் 2 ஹோமம் உங்க பேரை பதிவு செய்யலாம். 2 ஹோமம் பிரசாதமும் உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுவோம். 2 விதமான நன்மைகளும் உங்களுக்கு தேடி வர இந்த அற்புதமான தெய்வீகமான நிகழ்வுல கண்டிப்பா உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். எல்லாம் வல்ல குலதெய்வங்களின் ஆசிகள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஸோ இந்த அற்புதமான நிகழ்வை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் நான் இலங்கை வர இருக்கின்ற பிப்ரவரி முதல் வாரத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்திக்க, பூஜைகளில் கலந்து கொள்ள, பயிற்சிகளில் கலந்து கொள்ள. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென மலேசியாவிலிருந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன்.
அனைவருக்குமே நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். யார் இதை செய்ய போறீங்க அம்மா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்ற அடுத்த பதிவு என்ன? சோடசக்கலை பதிவு தான். இந்த சோடசக்கலையோட ஸ்பெஷல் என்ன? திருவோண நட்சத்திரத்தோட வரக்கூடிய சோடசக்கலை 100% தனவசியத்தை பணவசியத்தை ஏற்படுத்தி தரும். தனவசிய பணவசிய சோடசக்கலை பதிவை அடுத்த பதிவாக அனுப்ப இருக்கின்றேன். காத்திருங்கள். அது வரைக்கும் அனைவருக்கும் ஆனந்தம் பெருகட்டும். வாழ்க.